வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாகவே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் ஒரு 3 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க பாருங்க, பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு கேட்டு டிசைனாக இருக்கட்டும், இது வந்து ஒரு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. அப்பா வால் டைல்ஸ் எல்லாம் பாருங்கள், செம்ம ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வெளியிலேயே உங்களுக்கு சிலிண்டர் லைனும் கொடுத்துட்டாங்க. கார் பார்க்கிங் பாருங்கள், 2 கார் நிறுத்துற அளவுக்கு தாராளமாக பெரிய பார்க்கிங்க. இந்த வீட்டோட அகலம் நீளம் பார்த்தீங்கன்னா 26க்கு 50ங்க சைஸில் தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. வாஷிங் யூனிட்டுக்கு தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான படிக்கட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் கொடுத்துட்டாங்க. கீழே வந்து உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துட்டாங்க. நல்லா ஸ்பேசியஸ், பெருசான ஸ்பேசியஸுங்க. வாஷிங் மிஷின் லைன் எல்லாமே தனியாக செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு ஓரமாகவே கொடுத்துட்டாங்க. வீடு பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து டோரோட டிசைன் பாருங்கள். அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் ஆனே பாருங்கள், உங்களுக்கு 16க்கு 17ங்கிற சைஸில் பெரிய ஹாலுங்க. ஹால் டைல்ஸாக இருக்கட்டும், ஹாலில் பண்ணியிருக்கிற டிவி யூனிட்டோட வால் டைல்ஸாக இருக்கட்டும், வீட்டை அவ்வளோ பிரம்மாண்டமாக காட்டுதுங்க. 3 சென்ட் லேண்டில் இப்படியெல்லாம் கட்ட முடியுமா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு பிளானும் செங்கல் கட்டுறதுல உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹால், பூஜை ரூம் தனியாக வந்துடுதுங்க. உங்களுக்கு பூஜை ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு டைனிங் ஹால் உள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 லைட் பண்ணியிருக்கிறாங்க. லைட் செட்டிங்கே உங்களுக்கு அவ்வளோ இருக்குது. டைனிங் ஹாலோட டைல்ஸ் ஒர்க்கும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. வந்து ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. ஃபேன்லேருந்து வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு போர்ட்டிக்கோவில் 2 ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் 2 ஃபேனுங்க, பெட்ரூம் ரெண்டுக்கும் 2 ஃபேன், கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஃபேன் கொடுத்து இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. கிச்சன் டைல்ஸுமே பாருங்கள், எல்லாமே பிராண்டடு ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணிட்டாங்க.
அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸ்லேயும் கொடுத்து வித் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் இல்லாத ஆப்ஷனே இல்லைங்க. கிட்டத்தட்ட சிலிண்டர் லைனும் வெளியில் கொடுத்துட்டாங்க. ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டுமே அட்டாச் கொடுத்துட்டாங்க. டைனிங், பூஜை ரூம், பெரிய ஹால், பெட்ரூம் ரெண்டும் பெருசுங்க. இப்படி எல்லா ஆப்ஷனோடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வீடு. இந்த வீடு எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபா தாங்க. 3 சென்ட் லேண்டில் 47 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகஸ்டபுள் தான். வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிஞ்ச நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரிஞ்ச நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.